Tamil Nadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை சார்பில் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் சனிக்கிழமை நாட்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் லிபிகா வழங்க கேட்கலாம். லிபிகா, இந்த திட்டங்கள் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, சென்னை திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் இந்த திருக்கோவில்ல சனிக்கிழமை நாட்கள்ல நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவுகளை வந்துட்டு பக்தர்களுக்கு வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரலில் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கு பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தசாரதி திருக்கோயிலை பொறுத்தவரை அதிகப்படியான பக்தர்கள் வருவது வழக்கம். அதுவும் குறிப்பாக சனி சனிக்கிழமை நாட்கள்ல அதிகப்படியான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக வருவதற்கான வழக்கம். அந்த வகையில் இந்த அறநிலையத்துறை சார்பில் இருக்கக்கூடிய இந்த கோயிலில் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை முதற்கட்டமாக தொடங்கி வைத்திருக்கிறார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கோயில்களிலும் அன்னதானம் வழங்கும் திட்டம் என்பது ஒருபுறம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது சனிக்கிழமை தோறும் இந்த அன்னதானம் வழங்கும் திட்டத்தை தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கின்றார். மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.